விசுவாசம் வேலை செய்யணும்னா உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். இருதயத்தில் என்ன நினைக்கிறோமோ, என்ன விசுவாசிக்கிறோமோ அதை தான் பேசணும். இருதயத்தில் ஒன்றை வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று பேசினா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படி பழக்கமாயிடுச்சுன்னா விசுவாசமே வேலை செய்யாது. நடிப்பு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் விசுவாசம் வேலை செய்யவே செய்யாது. நிஜமாக இருக்கணும். என்ன நம்புகிறோம் அதான் பேசுகிறோம். உங்களின் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணா இருக்கும். அப்போ ஒருவன் தன்னுடைய நாவை அடக்கி கண்ட்ரோல் பண்ணி எதை அவன் உண்மையாகவே விசுவாசிக்கிறானோ அதை மட்டும் பேசக்கூடியவனாக அந்த அளவுக்கு நாவை கட்டுப்படுத்தலைன்னா அவனுடைய தேவ பக்தி வீண். தேவ பக்தினா வீண்னா என்ன? அவன் சபைக்கு போறது வீண், அவன் வேதம் வாசிக்கிறது வீண், அவன் ஜெபிக்கிறது வீண். ஏன்னு சொன்னா அவன் போறான், கொடுக்குறான், ஆராதிக்கிறான், பைபிளை வாசிக்கிறான், எல்லாம் பண்றான், கை தட்டுறான், பாட்டு பாடுறான். ஆனா எதுவுமே அவனுக்கு எந்த பலனையும் கொடுக்க போறதில்லை. அதனால தான் வீண்னு சொல்லி இருக்குது. சரி, திருப்போம். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறாள். அதாவது தீமோத்தேயு இது வந்து அவர் ஆவிக்குரிய மகன் மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு. பவுல் ஒரு பெரிய ஊழியக்காரர் பாருங்க. அவருக்கு ஒரு டிசைபிள் இந்த தீமோத்தேயு என்கிறவன், வாலிபன். இவனை ஊழியத்துக்காக அவர் ட்ரெயின் பண்றார். அவர் சொல்றாரு, உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். பாட்டிக்கிட்ட இருந்து தான், தாய்கிட்ட இருந்து தான் இப்போ மகனுக்கும் வந்திருக்குது. அப்போ பாருங்க, இது என்ன வந்திருக்குதா? விசுவாசம். ஆனால் அந்த விசுவாசத்தை எப்படி சொல்றாருன்னா மாயமற்ற விசுவாசம். எல்லாம் சொல்லுவோம் மாயமற்ற விசுவாசம். மாயமற்ற விசுவாசம் என்றது ஆங்கிலத்தில் அன்ஃபெயின்டு ஃபெய்த்னு வருது. அது இன்னும் சிம்பிளாக மொழிபெயர்க்க போனால் அன்ஹிப்போக்ரிட்டிக்கல் ஃபெய்த், மாய்மாலமற்ற விசுவாசம். மாய்மாலமற்ற விசுவாசம், ரியல் ஃபெய்த். மாய்மாலமற்ற மாய்மாலம் உள்ள விசுவாசம்னா என்ன? மாய்மாலம் உள்ள விசுவாசம்னா இருதயத்தில் ஒன்று நினைக்கிறது, வாயில ஒன்று பேசுறது. இந்த மாயெல்லாம் கிடையாது. இவனுடைய விசுவாசம் சரியான விசுவாசம்ன்றாரு. மாயமற்ற விசுவாசம், கரெக்டான விசுவாசம். நிறைய பேர் விசுவாசத்தை சரியா புரிந்து கொள்ளல, அதனால தங்களுக்குள்ள இருக்கிறது விசுவாசம் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கேட்குறாங்க, ஏங்க விசுவாசம் வேலை செய்யலை? நீங்கள் தானே சொன்னீங்க வேலை செய்யணும். உள்ள இருக்கிறது என்ன மாதிரி விசுவாசம்? இது மாயமற்ற விசுவாசமா அல்லது மாயமாலமான ஒரு விசுவாசமா? எப்படிப்பட்ட விசுவாசம்? மாயமற்ற விசுவாசம்னா எதை நாம் விசுவாசிக்கிறோமோ அதை தான் பேசுவோம், சும்மா பேச மாட்டோம். வாயை திறந்து பேசணும்னா அது உண்மை, 100க்கு 100 அது உண்மைதான். அது உண்மைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எதுவுமே கிடையாது. இப்படியே நம்ம ட்ரெயின் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் மாயமற்ற விசுவாசம்ன்றது அதுதான். அன்ஹிப்போக்ரிட்டிக்கல். அன்ஹிப்போக்ரிட்டிக்கல், ஹிப்பாக்ரஸினா என்ன? ஹிப்பாக்ரஸினா நடிக்கிறது, ஒரு மாஸ்கை போட்டுக்கிறது, ஒரு முகமுடியை அணிந்து கொள்கிறது, நடிக்கிறது. உள்ள அந்த முகமுடிக்கு பின்னால ரியல் ஆள் வேற, ஆனா இங்கே காட்டுற முகம் வேற இல்லையா? அதான் நடிப்பு. சினிமாவில் பாருங்க, எல்லாம் நடிப்பு தான். மழை பெய்யுது, மழையில பாடுறாங்க, ஆனால் மழையே பெய்யலாங்க, இவங்க தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. காற்று அடிக்குது, காற்று ஒன்றும் அடிக்கலைங்க, ஓடும் புயல் அடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஃபேனை போட்டு நல்லா அடிக்க விட்றாங்க காற்றை. இந்த பக்கம் ஒரு ஃபேன், அந்த பக்கம் ஃபோனை போட்டால் ஊன்னு அடிக்க, அந்த நடுவில் ஆள் நின்றுக்கிட்டு புயலில் அவதிப்படுற மாதிரி இருப்பார். எல்லாம் நடிப்பு இல்லையா? ஆள் அப்படியே கோயம்புத்தூர் பாஷையில் பேசுவார், ஆனால் அவர் கோயம்புத்தூர்காரரே கிடையாது. நடிப்பு. அவர் கோயம்புத்தூர்காரன்னு நினச்சிக்காதீங்க, அவருக்கும் கோயம்புத்தூருக்கும் ரொம்ப தூரம். நடிப்பு. அப்போ எல்லாமே நடிப்பு பாருங்க. அதுதான் ஹிப்பாக்ரஸி. ஹிப்பாக்ரஸின்ற வார்த்தையிலேருந்து அந்த நடிப்புன்ற இதெல்லாம் கான்செப்ட்லாம் வருது. Acting, putting on a face, putting on a mask. அப்போ விசுவாசமும் அன்ஹிப்போக்ரிட்டிக்கலாக இருக்கணும், அதாவது மாயமற்றதாக இருக்கணும். அதில் முகமுடி இருக்கக்கூடாது, நடிப்பு இருக்கக்கூடாது. இருதயத்தில் என்ன இருக்குதோ அதான் வாயில வர வேண்டும். ஏனென்றால் அந்த விசுவாசம் தான் பலனை கொடுக்கும். இல்லைன்னா தேவபக்தி வீண், இல்லைன்னா வசனத்தை கேட்டு வீண், இல்லைன்னா நான் அறிக்கை செய்தால் அதை பண்ணேன், ஜெபம் பண்ணேன், இயேசு நாமத்தில் சொன்னாக்கும் அதை பண்ண, எல்லாம் வீண். ஏன்னு சொன்னால் அது வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா, இருதயத்தில் நான் விசுவாசிக்கிறேன்னா, வாயினால சொல்றேன்னா, இருதயத்தில் விசுவாசத்தை வாயில சொன்னாதான் சொன்னபடியே ஆகும். இருதயத்தில் விசுவாசிக்காம ஒரு ஃபார்முலா மாதிரி நான் பாட்டு வாயில சொல்லியிருந்தேன்னா ஆக போறது கிடையாது. இருக்கிறீங்களா? அப்ப பாருங்க, இந்த விசுவாசத்தை கற்றுக்கொள்றதுக்குள்ள நாம பெரிய பரிசுத்தவான் ஆயிடுவோம். ஏன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் இந்த விசுவாசமே வேலை செய்யுது. ஏன்னு சொன்னா இருதயத்தில் உண்மையாக அதை விசுவாசிக்கிறோமோ அதை நாம் பேசி ஆக வேணும். அப்படிதான் விசுவாசம் வேலை செய்யுது. அப்ப மாயமற்ற விசுவாசம்னு சொல்றாரு. முந்தி பாட்டிக்குள்ள இருந்தது, அப்புறம் அம்மாக்குள்ள இருந்தது, இப்போ இவனுக்குள்ள வந்திருக்குது. அப்போ வீட்டில் ட்ரைனிங் ரொம்ப முக்கியம் பாருங்க. என்ன ட்ரைனிங்கு? எதை விசுவாசிக்கிறோமோ அதை பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க இந்த பையனுக்கு, தீமோத்தேயுவுக்கு. அந்த பாட்டியம்மா அவங்க அம்மாவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நம்புறதை மட்டும் பேசு, மாயமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ், எதை நீ உண்மையாக விசுவாசிக்கிற அதை மட்டும் பேசு. விசுவாசிக்கிறத பேசினா பாதிப்பதனால் ஏற்படும்னா வேண்டாம், அவாய்ட் பண்ணிடலாம்னா அவாய்ட் பண்ணிடு, வேணாம், பேச வேணாம். ஆனால் பேசுனா எதை பேசணும்? விசுவாசிக்கிறத மட்டும்தான். இப்படியே ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. இப்படியே கொடுத்து கொடுத்து அந்த அம்மாவுடைய மகளுக்குள்ளே வந்துருச்சு அது. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க? எதை நம்புகிறாங்களோ அதை மட்டும்தான் பேசுகிறாங்க. அதே குவாலிட்டி இப்போ இந்த பையனுக்குள்ளும் வந்து விட்டது. அப்படியே பிள்ளைகளை வளர்த்து பாருங்க, விசுவாசம் வர்றது ரொம்ப சுலபமாயிடுது. எதை நம்புகிறோமோ அதை பேசணும், உண்மையாக அதை நம்பலைன்னா பேச வேணாம் அப்படிங்கிற விதத்தில் வளர்த்து பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள்லாம் வந்து நாளைக்கு சுலபமாய் விசுவாசத்தை பயிற்சி வைக்கக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா அந்த மாயமற்ற விசுவாசம் இங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என்ன விசுவாசிக்கிறோமோ அதை மட்டும் தான் பேசுகிறோம், அப்படி ஆகிடும்.
மாயமற்ற விசுவாசம். எல்லாம் சொல்லுங்க, மாயமற்ற விசுவாசம், அன்ஹிப்போக்ரிட்டிக்கல் ஃபெய்த். இதில் ஆக்டிங் கிடையாது. என்ன விசுவாசிக்கிறோமோ அதை தான் பேசுகிறோம். சரி, மத்தேயு 15ஆம் அதிகாரத்துக்கு போவோம். 7-8 பார்ப்போம். மாயக்காரரே எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க இயேசு. இப்போதானே சொன்னோம், அன்ஹிப்போக்ரிட்டிக்கல் தான் மாயமாலம் இல்லாத ஒரு விசுவாசம். இதில் மாயெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன கேட்குறீங்களோ, பேசுறது கேட்குறீங்களோ அதுதான் உள்ளத்தில் இருக்குது. உள்ளத்தில் ஒன்று, வாயில் ஒன்று கிடையாது. ஆனால் இயேசு இங்கே சொல்கிறாரு, மாயக்காரரே. பரிசேயரை பார்த்து சொல்கிறாரு, மாயக்காரரே. வேதகாரரும் வேதபாரரும் பரிசேயருன்றவங்க இந்த இயேசுவின் காலத்தில் அவருக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க பாருங்க. இந்த மதவாதிகள் இவங்க ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க அவருக்கு. அவர் சொல்றார், மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து, இவங்களை பற்றி எழுதியிருக்கின்றார் ஏசாயா தீர்க்கதரிசி, ஏற்கனவே எழுதி வச்சுட்டு போயிட்டாராம். இயேசு அதை கோட் பண்றார். உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. பாருங்க, வாய் ஒரு டைரக்ஷன்ல போகுது, இருதயம் வேற டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குது. அவர் சொல்றார், உங்க பிரச்சனை என்ன? வாயினால் என்னிடத்துல சேர்றீங்க, ஆனா இருதயமோ என்னை விட்டு விலகி தூரமாய் இருக்கிறது. இருதயம் வேற நினைக்குது, வாய் வேற பேசுகிறது. இருதயம் ஒரு விதமா நினைக்குது, வாய் பேசுகிறது. இருதயத்துக்கும் வாய்க்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால தான் என்ன சொல்றாரு, மாயக்காரரே என்று சொல்றார். மாயக்காரர்னா மாய வித்தை காட்டுறவங்களே, சும்மா வெளியில நடித்து காட்டுகிறவர்களே, வெளியில ஏதோ வெளிப்புறமா பேசி கொண்டிருக்கிறவர்களே, உள்ளத்துல இல்லாம வெளியே பேசி கொண்டிருக்கிற. இது விசுவாச ஜீவியத்துக்கு ஆகவே ஆகாது பாருங்க, நடக்கவே நடக்காது. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு விசுவாசம் வேலை செய்யவே செய்யாது. இவங்க எத்தனை பிரசங்கம் கேட்கலாம், கோயிலுக்கு போகலாம், கர்த்தரை பாடி துதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் விசுவாசம் வேலை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாயம் நீங்க வேண்டும். இந்த மாயக்காரராக இருக்கிற வேலை நீங்க வேண்டும். உள்ளத்துல எதை விசுவாசிக்கிறோமோ அதை மட்டும்தான் நாம் பேச வேண்டும். ரொம்ப முக்கியம் அது. வாழ்நாள் முழுக்க டெய்லி எதையோ ஒன்று யார் திருப்திக்காகவோ பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு விசுவாசத்தை மட்டும் பேசணும்னு ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்படி பண்ண முடியாது. வாழ்க்கையை மாற்ற வேண்டியதாக இருக்குது. இது விசுவாசன்றது திடீர்னு பைபிள் எடுத்துக்கிட்டு, நாளைக்கு எனக்கு காசு வேணுன்றதுனால திடீர்னு பைபிள் எடுத்துக்கிட்டு என் தேவையெல்லாம் என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திப்பார்னு சொல்றது கிடையாது. அதுக்கு முன்னால் அத்தனை வருஷமும் உள்ளத்தில் எதையோ நினச்சி வாயில் எதையோ பேசிட்டு திடீர்னு இப்போ விசுவாசிக்கணும், தேவை சந்திக்கப்படணும்னு திடீர்னு பைபிள் வசனத்தை எடுத்துட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. வாழ்க்கையே மாற வேண்டும். எதை விசுவாசிக்கிறேனோ அதை பேசுகிறேன் அப்படிங்கிற விதத்தில் என்னுடைய எல்லாமே மாற வேண்டும். அப்போ என்ன பண்ணுவோம்? நான் பேசும்போதெல்லாம் விசுவாசிக்கிறது தான் பேசுகிறேன், பேசுகிறது தான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறது தான் பேசுகிறேன், நான் சொன்னபடியே ஆகும்.
வேலை செய்யும் விசுவாசம். அப்ப திருப்போம், இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாருங்க. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீங்கள் தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர். எல்லாம் சொல்லுங்க, மாயக்காரர். மாயக்காரர்னா என்ன? வெளியில ஒன்று செய்யறது, உள்ள ஒன்று. ஆள் ரியலாக அந்த மாதிரி கிடையாது, ஆனால் இப்படி காமிக்கிறார், நடிச்சு காமிக்கிறார். மாயக்காரர் ஆலயங்கள், ஹிப்போக்ரிட்டிக்கல் பீப்புள், ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதே உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். எப்படி தர்மம் செய்யணும்னு சொல்லி இருக்குது. மாயக்காரரை போல இருக்காதீங்கன்றார். மாயக்காரர்னா அவங்க நடிக்கிறாங்க மற்றவங்களுக்கு முன்னால, put on a show. அப்ப என்ன சொல்றாரு? மனுஷர் காண வேணும் என்று. அதாங்க இந்த மாயக்காரருடைய இது என்னன்னா, இவங்க செய்யறத வந்து இவங்க ஏதோ ஏழைகளுக்கு உதவி செய்யணுமே அப்படின்னு செய்யல, மனுஷர் காண வேணும் என்று செய்யறாங்க. அந்த வசனம் பாருங்க, அப்படிதான் ஆரம்பிக்குது. மனுஷர் காண வேண்டும் என்று செய்யறாங்க. எதையுமே இவங்க எது செஞ்சாலும் மனுஷர் பார்க்கணும், அதுதான் அவங்களுடைய இது. மனுஷர் பார்க்கணும், மனுஷருக்கு முன்னால். இவங்க தனியாக இருக்கும்போது அப்படி செய்யறது இல்லை, இவங்க உண்மையாகவே அப்படி நினைக்கிறது இல்லை. உண்மையாகவே ஏழைகளை பற்றி ஒரு பெரிய ஒரு உள்ள ஒரு இரக்கமோ அவர்களுக்கு உதவி செய்ய வேணுங்கிற பெரிய ஒரு எண்ணம் கிடையாது. ஆனால் மனுஷர் காண வேணும் என்று, மனுஷருக்கு முன்னால் ஒரு நல்ல ஒரு இமேஜை பில்டப் பண்ண வேணும் என்று சொல்லி, தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனுஷர் காண வேணும் என்று செய்கிறவர்கள் அவர்கள். அதனால் என்ன பண்ணுவாங்களா இவங்க? தர்மம் செய்யும்போது மனுஷர் காண வேணும் செய்வாங்க. எதை செஞ்சாலும் மனுஷர் காண வேணும் தான் செய்வாங்களாம். என்ன பண்ணுவாங்க? தார தப்பட்டெல்லாம் ஊதுவித்து ஊரே உலகத்தையே கூப்பிட்டு, இன்றைக்கு நாங்கள் இதெல்லாம் தர்றோம், இத்தனை ஏழைகளுக்கு இவ்வளவு நாங்கள் தர்றோம். இவங்க தந்துட்டு போக மாட்டாங்க. மெயின் இவங்களுக்கு என்னன்னா எல்லாருக்கும் தெரியணும் இவங்க தர்றது. அதுதான் அவங்களுக்கு. இவங்க என்ன செஞ்சாங்கன்றதுக்கு ஊருக்கே தெரியணும். இவங்களுக்கு ஒரு இமேஜ் பில்டப் ஆகணும், இவங்களுக்கு ஒரு இது பில்டப் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இவங்க தர்றேன்னுவாங்க. இதுக்கு ஒரு ஆள் எல்லாரையும் கூட்டுவார். கூட்டினோடனே இவங்களுக்கு ஒரு மாலையை போட்டு எல்லாரும் கைத்தட்டி எல்லாம் பண்ணுவாங்க. இயேசு சொல்கிறாரு, அப்படி செய்தால் உங்களுடைய பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க கை தட்டினாங்க பாருங்கள், மாலை போட்டாங்க பாருங்கள், அந்த மாலை வந்து நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வாடிடும்.
இந்த கை தட்டினவன் அதே ஆள் அடுத்த நாள் உங்களை பற்றி மோசமாக தான் பேசுவான். ஹலோ, அதனால இந்த மாலையும் கைத்தட்டோடு முடிஞ்சு போச்சு உங்களுடைய பலன். கடவுள்கிட்டேருந்து ஒன்றும் கிடைக்காதுன்றார். ஏன்னா அவன் பார்க்கறதுக்காக தானே செஞ்சோம். அவன் பார்க்கணும், அவன் நம்மளை புகழணும், அவன் நம்மளுக்கு மாலையிடணும், அவன் நமக்கு எல்லாம் பண்ணணும், அதுக்காக தான் செஞ்சோம். அதனால அதுக்கு அப்பாற்பட்ட பலன் ஒன்றும் கடவுள்கிட்டேருந்து ஒன்றும் கிடைக்காதுன்ற. எவ்வளோ பெரிய வருந்தத்தக்க ஒரு காரியம் பாருங்க. கடவுள்கிட்டேருந்து பலனை பெறணும் தான் நம்ம எல்லாம் விரும்புகிறோம். ஆனால் சொல்றாரு, உன்னுடைய வலதுகை செய்கிறதை இடதுகை அறியாது இருக்க கடவுது. இதை எடுத்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, காணிக்கை கொடுக்கும்போது இப்படி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறது, வலது கையில் எடுத்து அதை 1000 சுற்று சுற்றி அந்த ரூபா நோட்டை அதை சின்னதாக்கி இப்படி அடக்கி கைக்குள்ள அதை இதை பிரிக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாக போயிடுது. ஏன்னா வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுன்னு. அது என்னன்னா பைபிளில் எழுதியிருக்குங்க, வலது கை கொடுக்குறது, வலது கை கொடுக்குறது இடது கை தெரியக்கூடாதுன்றது இதை சொல்லலை. அது எதை சொல்லியிருக்குது? தர்மம் செய்கிறத பற்றி சொல்லியிருக்குது. ஆனால் தர்மம் செய்யும்போது தாரத்தப்பட்டெல்லாம் ஊதி எல்லாரையும் கூப்பிட்டுவாங்க. கோயிலில் காணிக்கை போடும்போது அதை சுற்றி கித்தி எல்லாம் பண்ணி ஆப்போசிட்டாக செய்கிறாங்க பாருங்க. வலது கை கொடுக்கறது இடது கை தெரியாமல் எப்படி இருக்கும்? என்ன நம்ப சொல்கிறீங்களா நீங்கள்? எனக்கு உண்மையாக தெரியாதியா? வலது கையில் ஏதோ வந்ததோ அதை கொடுத்தேன், இடது கை கூட தெரியாது. காலையில் தானே எடுத்து பாக்கெட்டில் போட்டீங்க, உங்களுக்கு தெரியாதுன்னா எப்படி? நீங்கள் தானே எடுத்து பாக்கெட்டில் போட்டது, உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. ஆகவே இது என்ன சொல்லியிருக்குது, ஊரை கூட்டி இந்த மாதிரி மனுஷர் காணும்படி செய்யக்கூடாதுங்கிறது தான் இப்படி சொல்லியிருக்குது. எப்படி நாம் செய்யணும்னு சொல்லியிருக்குது. அப்போ அந்தரங்கத்தில் செய்யும்போது நம்ம பார்க்குற தேவன் நமக்கு பலன் அளிக்கிறார். மாய்மால இருக்கக்கூடாது. செய்கையில் பாருங்க, பேச்சில் மட்டும் இல்லை, நடக்கையில் அந்த மாய்மால இருக்கக்கூடாது. மனுஷர் காண வேணும் என்று செய்கிற காரியம் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இதெல்லாம் விசுவாச ஜீவியத்துக்கு தடையாக இருக்கிறது, கர்த்தரிடத்திலிருந்து பலனை பெற தடையாக இருக்குது. இன்னொரு வசனம் அதுலேயே பாருங்க, 5ஆம் வசனம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது, தர்மம் செய்யறதை பற்றி சொல்லியாச்சு. இப்போ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெபாலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்ப. பாருங்க, இந்த ஆளுங்க பரிசேயரும் வேதபாரகரும் பற்றி சொல்லியிருக்கீங்க, அவங்களும் தான் சொல்றாரு இயேசுங்க. என்ன பண்றாங்களாம்? மனுஷர் காணும்படியாக. மறுபடியும் பாருங்க, அந்த மனுஷர் காணும்படியாக திரும்பி திரும்பி வருது. அவங்க செய்யறது எல்லாமே மனுஷர் காணும்படியாக செய்கிறாங்க. ஹிப்போக்ரிட்டிக்கல், அவங்க ரியல் கிடையாது. மனுஷர் காணும்படியாக ஒரு ஜெபம், அது ஜெபம்னா எவ்வளோ நல்ல ஒரு காரியம், இது ஒரு ஆவிக்குரிய காரியம், கர்த்தரிடத்துல பேசுகிற ஒரு காரியம். ஜெபம்னா நீங்கள் வந்து கர்த்தரிடத்துல பேசுறீங்க, உங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையே இருக்கிற ஒரு இது. ஆனால் நிறைய பேர் ஜெபம் பண்ணும்போது என்ன, மனுஷர் காணும்படியாக, மனுஷரை பற்றி தான் அவங்களுக்கு கான்சியஸ்னஸ் ரொம்ப. நம்ம பப்ளிக்கில் ஜெபம் பண்ணும்போது கூட கூடியிருக்கிற மனுஷரை பற்றி ரொம்ப நம்ம அதை யோசித்து பார்க்கக்கூடாது.
1000 பேருக்கு மத்தியில் ஜெபம் பண்ணிட்டு இருந்தா கூட நான் கடவுள்கிட்ட ஜெபிக்கிறேன், அவ்வளோதான். நான் கண்ணை மூடினேன், கண்ணை மூடினோன்னே நானும் கடவுளும் தனியாக இருக்கிறோம், அவ்வளோதான். அத்தனை பேருக்காக அவங்க பார்க்கணுமேன்றத ஒரு அழகாக ஒரு ஜெபம் இல்லை, நான் கர்த்தரிடத்துல பேசுகிறேன். சில ஜெபத்தெல்லாம் பார்த்தா இது யாருக்கு பண்ணாங்கன்ற சந்தேகமாயிடுது நமக்கு. கர்த்தரிடத்துல தான் பண்ணுறாங்களா, இல்லை வந்திருக்கவங்களுக்கெல்லாம் எனக்கு ஜெபம் பண்ண தெரியும்னு காட்டுறதுக்காக பண்ணாங்களாங்கிறது சந்தேகமாயிடுது. தப்பு பாருங்க. அது அப்படிப்பட்ட வாழ்க்கையில் விசுவாசம் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது மாய்மாலமான ஒரு வாழ்க்கை, எல்லாமே மாய்மாலம். இந்த ஜெபம் வீண். அதான் சொல்லியிருக்குது, அவனுடைய தேவ பக்தி வீண். ஏன்னா நாவை அடக்க தெரியல. எதுக்காக பேசுறாங்க? மனுஷர் காண வேண்டும் என்று பேசுறாங்க. ஏதோ ஒரு ஜெபம், 4 வார்த்தை கடகடன்னு அடுக்கிட்டே போறாங்க, அடுக்கு மொழியில போறாங்க, பிரமாதம் ஆ ஊன்றாங்க. இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில் ஒண்ணுமே கிடையாது பாருங்க. கர்த்தரிடத்துல பேசுறதுன்னா உண்மையா நம்முடைய இருதயத்திலிருந்து எதை நாம நம்புறோமோ அதை பேசணும். என்ன நாம பேச விரும்புகிறோமோ அதை பேசணும். நம்முடைய இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச வேணும். அதுதான் ஜெபம். நானும் கர்த்தரும் பேசுகிறோம், அதுதான் ஜெபம். எத்தனை பேர் அப்படி ஜெபம் பண்றீங்க? எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்காதீங்க, யார் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்க்காதீங்க. நீங்க எப்படி உங்களுடைய தகப்பனிடத்துல பேசுவீங்களோ அது போல நீங்க பேசுங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கனம் பண்ணுகிறார் பாருங்க. சிம்பிள் ஜெபம். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபம். கர்த்தாவே, இப்படி வார்த்தை இப்படி சொல்லுகிறதே, நான் அதை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் மனதார நான் அதை விசுவாசிக்கிறேன், உள்ள முழுவதும் அந்த வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறது, நீ சொன்னபடியே நீ செய்வீர் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளோதான். இது 4 பேருக்காக ஜெபம் இல்லை, இது நானும் கர்த்தரும் பேசுகிற ஒரு காரியம். ஆனால் இங்க என்ன சொல்றாரு? மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ற இடமே தப்பு. அவங்க எங்க பண்றாங்களாம்? ஜெப ஆலயங்களிலும். அவங்களுக்கு வந்து இந்த சர்ச்சில் என்ன ஜெபம் பண்ண விடலையே, இந்த பரிசேயர்கள்லாம் அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நிறைய இடத்துல என்ன ஆயிடுது, ஓப்பனிங் ப்ரேயர் 2 பேர், அப்புறம் காணிக்கைக்கு 2 பேர் ஜெபம், அப்புறம் ஒரு பாட்டின பிறகு பாட்டு பாடின பிறகு அதுக்கு நான், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும் பிரதர், எல்லாம் கோச்சிக்குவாங்க இல்லைன்னா. அப்புறம் முடிஞ்ச உடனே ஒருத்தர் ஜெபம், இன்னொருத்தர் ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் வரும்னு தெரியல எனக்கு. இப்படியே எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்காகவே எல்லாம் பண்ணுறது, எல்லாம் மனுஷர் காணும்படியாக தான், மனுஷரை திருப்திப்படுத்தும்படியாக அப்படி செய்யப்படுகிறது. ஏன்னா இவங்கெல்லாம் ஜெப ஆலயங்களிலே ஜெபம் பண்ண விரும்புகிறவர்கள். ஏன் ஜெப ஆலயத்தை பிடிக்கிறவங்களுக்கு என்ன மேலே கூப்பிடல, என்ன அங்கே ஜெபம் பண்ண விடல, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல, நான் இத்தனை வருஷமா போனேனாக்கா என்ன ஒரு நாள் ஜெபம் பண்ண சொன்னாரா?
ஒரு சர்ச்சில் பாருங்க, ஒருத்தர் ஜெபம் பண்ணுவார் வாரந்தோறும், அவரை விட்டுட்டு அடுத்த ஆளை ஜெபம் பண்ண சர்ச்சை ரெண்டாக்கிட்டார் அவர். எப்படி என்ன இல்லாமல் இன்னொரு ஆளை நீ ஜெபம் பண்ண விட்ட இந்த வாரம், நான் தான் இத்தனை வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க, ஸ்பிரிட்டே சரி கிடையாது. இதெல்லாம் விசுவாச வேலை செய்கின்றீங்களா? அந்த ஜெபத்தினால ஏதாவது பயன் இருக்குன்றீங்களா? அவ்வளோ பேர் கூடி வர்றாங்க, அந்த ஜெபத்தினால அவர்களுக்கு ஏதாவது பயன் இருக்குமா? அந்த கூட்டத்தில் ஏதாவது பயன் இருக்குமா? அங்கே ஏதாவது ஆசீர்வாதம் வருமா? நல்லா கவனிக்கிறீங்களா? இப்போ விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன் நாங்கள் ஏன் இப்படி இருக்கிறோன்னு. பயனில்லாத வேலையெல்லாம் செய்ய விரும்பல, பயனுள்ள விதத்திலே நாம் செய்ய விரும்புகிறோம், அவ்வளோதான். அப்போ ஜெபாலயங்களிலும் சந்திகளிலும் வீதிகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்றேன். ஏன் சந்தியில் வீதியில் ஜெபாலயத்தில் நின்று பண்ணுறாங்க? ஆஹா, என்ன ஜெபம் பாரு, என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஜெபம் பண்ணார், என்ன பெரிய ஆவிக்குரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்கன்றதான் ஜெபம் பண்ணுறாங்க. அவங்க ஆஹான்னு வாயை பொளந்தாங்களா, அதோடு முடிஞ்சு போச்சு பலன். இந்த ஜெபத்தினால கர்த்தர், ஜெபம் எதுக்கு பண்ணுறோம்? கர்த்தரிடத்திலிருந்து பதில் வரணும். அது கிடைக்காது, அது கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் பாருங்க 16ஆம் வசனம், நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாய் இராதேயுங்கள், அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக. திரும்பியும் மனுஷர் காணும் பொருட்டாக. தான் ஹிப்போக்ரஸி. தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். இது ஒரு மாதிரி மேக்கப்பு, உபவாசம் இருக்கிற மேக்கப். உபவாசத்துக்கு ஒரு தனி மேக்கப் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? உபவாச மேக்கப் போட்டு உபவாசம் இருக்கிற ஆளுங்க இவங்க. என்ன ஆளுங்க பாருங்க. உபவாசத்துக்கு என்ன, ஏன்னா இவங்க உபவாசம் பண்றதே எல்லாரும் பார்த்து, இது எத்தனாவது நாள் பிரதர், உங்க முகத்தை பார்க்கும் போதே நினைச்சேன் பிரதர் 15 நாளாவது இருக்கும் போல இருக்க அப்படின்னு யாராவது சொல்லணும். அதுல அவங்களுக்கு ஒரு பெருமை. இல்லை பிரதர், இது 20 நாள் ஆக்சுவலா, அடியேன் 20வது நாள் வந்திருக்கிறேன், இன்னும் 20 நாள் இருக்குது. முகத்தை வாட பண்ணுகிறார்கள். பண்ணுகிறார்கள்னா மேக்கப் அப்படி போடுறாங்களாம், கொஞ்சம் தலைகளை கலைச்சி விட்டு வாட பண்ணி முகத்தை பார்க்கறதுக்கு அப்படி தெரிகிற மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு, அடேப்பா ஐயா எத்தனை நாள் உபவாசம் இருந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்களா, அதுதான் பலன். அதுக்கு மேலே ஒன்றும் இவ்வளோ நாள் உபவாசம் இருந்து கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பலன் வர வேணாமா? நமக்கு ஒரு மாற்றம் ஏற்பட வேணாமா? அதனால நமக்கு ஏதாவது ஒரு ஆவிக்குரிய பலன் வர வேணாமா? எதுக்கு உபவாசம் இருக்கிறோம்? ஒரு பலன் உண்டாகணும்னு தானே. அது கிடைக்காம போயிடுது. நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. இது மேக்கப் இல்லை. இது எல்லாரும் முகத்தை என்ன பண்றோம்? கழுவுறோம். காலைல எந்திரிச்சோட முகத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? நார்மலாக இருன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு மேக்கப் போடாதுன்னு அர்த்தம்.
இல்லை நான் உபவாசம் இருக்கல அப்படின்றது ஒரு மேக்கப் ஆனா, உபவாசம் இருக்கிறேன்றதுக்கு அவன் மேக்கப் போடுறான்னு, இல்லை நான் உபவாசம் இல்லை அப்படின்னு மேக்கப் ஆனா, எப்பவும் நார்மலாக இருப்பியா அது மாதிரி இருன்றார். முகத்தை கழுவு, தலையில் எண்ணெயை பூசுன்றார். அப்ப பாருங்க, இந்த மாய்மாலம் என்கிறது சொல்லிலும் சரி செயலிலும் இருக்கக்கூடாது. விசுவாசம் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னார். எதை நம்ம விசுவாசிக்கிறோமோ அதே தான் பேசணும். எதை விசுவாசிக்கிறோமோ அதை பேசலாம். எதை விசுவாசிக்கிறோமோ அதை மட்டும்தான் நாம் செய்ய ஆரம்பிப்போம்.